திண்டுக்கல்ல இருந்து கரூர் போகிற வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் தாடிக்கொம்புன்னு ஒரு ஊரில் ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் அஷ்ட பைரவர்களில் ஒருவரான ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்காரு. இந்த பைரவரை வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பூசணிக்காய் தீபம் போட்டு வழிபடுவதால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களை அருள்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த கோயிலில் தேய்பிறை அஷ்டமி மட்டுமில்ல, சனி ஞாயிறு கிழமைகளில் ராகு கால வேளையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. பைரவர் வழிபாடு என்பது சிவபெருமானின் ஒரு அம்சமான பைரவரை வழிபடுவது என்பதாகும். பைரவரை வழிபடுவதால் செல்வ வளம், பயம் நீங்குதல், இன்னல்கள் நீங்குதல் போன்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது தாடிக்கொம்பில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை சென்று வழிபட்டு வாருங்கள். சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கும் இறுதி வழிபாடு பைரவருக்கும் செய்யப்படுகிறது. அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் பைரவர்.